அண்ணே, உங்களை பத்தி சொல்லுங்கண்ணே. உங்க பேர் என்ன?
என் பேர் முன்னாபாய்.
முன்னாபாய். இப்ப நீங்க இது எத்தனை வருஷம் இங்க தெற்குவாசல் மார்க்கெட் கிட்ட இளநீ கடை போட்டிருக்கீங்க?
இங்கே நாற்பது நாற்பது வருஷமாக இருக்கிறோம்.
ஓகே. இப்ப நீங்க இப்ப இளநீ வந்து எத்தனை வகை இளநீன்னு இருக்கு?
இளநீ வந்து செவளநீ இருக்குது, பச்சை இருக்குது, பொ- பொள்ளாச்சி டிஎன்டி இருக்குது.
ஆ ஆ ஓகே.
ஆமாம்,
எந்த எந்த வகை இளநீ மக்கள் அதிகமா வாங்குறாங்க?
மக்கள் அதிகமாக வாங்குறது பச்சையும் வாங்குறாங்க, சிவப்பு வாங்குறாங்க.
ஓகே. இப்ப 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 இருக்கிறதுக்கு வந்து எல்லாருமே வந்து ட்ரிங்க்ஸ் தான் குடிக்கிறாங்க.
ஆமாம்,
இளநீ குடிக்கிறது குறைஞ்சு போச்சா எப்படின்னு?
இளநீ வந்து இளநீ ஒரு நல்ல மருந்து பொருள் அது.
ஆ ஆ
ஆமாம், நம்ம அம்மைக்கு, மஞ்சக்காமாலைக்கு, வவுத்து புண்ணுக்கு, ரொம்ப டயர்டாக இருக்குதாக்க மாசமான பிள்ளைகளுக்கு, கன்சீவாக இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம்.
ஆ ஆ ஓகே. ஆ ஓகே ஓகேண்ணே. இப்போ வந்து நீங்க எப்படி இளநீ வந்து எப்படி நீங்க எங்க இருந்து ஆர்டர் வாங்குறீங்க?
நாங்கள் வந்து நேரடியாகவே கொள்முதல் வந்து பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. ஓகே.
ஆமாம்,
இப்போ டெய்லி வருமானே உங்களுக்கு?
எங்களுக்கு வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு லோடு வரும்.
ஓகே, ரெண்டு லோடு. உதாரணமா எ- எவ்வளோண்ணே போகும்? எத்தனை காய், எத்தனை இளநீ போகும்?
ஒரு நாளைக்கா?
ஆ
ஒரு நாளைக்கு சராசரியாக முந்நூறு முந்நூற்றம்பது வரையும் போகும்.
ஓகே ஓகே. இந்த மழை காலம் அப்ப எப்படி இளநீர் விற்பனை எப்படி?
மழை காலத்தில் எங்களுக்கு ஓடும்.
ஆ ஆ ஆ ஓகே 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 ஓகே.
சாமிக்கு பூஜைக்கு வாங்குவாங்க, பூஜைக்கு கீஜைக்கு வாங்குவாங்க இளநீ, நல்லாயிருக்கும்.
உங்க உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ஆறு அறுபத்தி மூணு முந்நூற்றி பத்து.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இளநீர் பாயசம் போடுறோம் கல்யாணத்துக்கு ஆர்டர்.
கா இளநீர் பாயாசம்.
இளநீர் பாயசம் கல்யாணத்துக்கு ஆர்டர் நிறையா போதும்.
ஓகே ஓகே. இங்கே okay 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 thanks.
ஆமாம், இளநீர் சர்பத்து வாங்கண்ணே.
Okay okay.
ஆ தரண்ணே.